ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா சுண்டைக்காய் குழம்பு தான் ஃப்ரெண்ட்ஸ் எப்படி செய்யணும்னு பார்க்க போகிறோம். சுண்டைக்காயில் அவ்வளோ நற்குணங்கள் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப ரொம்ப நல்லது. முக்கியமாக இது யார் சாப்பிட்லாம் பார்த்தீங்கன்னா பெண்கள் அதிகமாக சாப்பிட்லாம். ஏன்னா தைராய்டு பிரச்சனை இருக்கிறவங்க, நீர்க்கட்டி பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு, இந்த பீரியட்ஸ் பிரச்சனை இருக்கிறவங்களுக்குலாம் இது ரொம்ப ரொம்ப நல்லது. நல்லா கடுகு நல்லா நல்லெண்ணெய் ஊற்றி கடுகு உளுந்தம் பருப்புலாம் போட்டு தாளிச்சிட்டு சின்ன வெங்காயம் பூண்டு நிறைய போட்டு நல்லா வதக்கிக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா வதக்கிட்டு இது வந்து முக்கியமாக வந்து ஆஸ்துமா பிரச்சனை, ஆஸ்துமா உள்ளவங்க இதை சாப்பிட்லாம் ஃப்ரெண்ட்ஸ். இன்னொன்று வந்து இதில் ஹீமோகுளோபின்லாம் இருக்குன்னுலாம் சொல்கிறாங்க. ரொம்ப ரொம்ப நல்லது. சுண்டைக்காய் கிடச்சா விடாதீங்க, தயவு செஞ்சு நல்லா எண்ணெயில் போட்டு நல்லா வதக்கி நல்லா சாப்பிடுங்க. நான் இன்றைக்கி தான் ஃபஸ்ட் டைம் குழம்பு வைக்க போகிறேன். நல்லா இப்போ பூண்டு நல்லா வதங்கிட்டுருக்கு. பூண்டு நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம சுண்டைக்காய் வந்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதை ஒன்று ரெண்டாக கீறி வச்சுக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். அந்த கீறினதை நம்ம ஆட் பண்ணிக்கணும். நம்ம எவ்வளோ சுண்டைக்காய் வேணுமோ அதை ஆட் பண்ணிக்கலாம். சுண்டைக்காய் வந்துட்டு நல்லா எண்ணெயில் நல்லா வதங்க விடணும். ஏன்னா அதில் வந்து கசக்கும். நிறைய பேர் கசக்கிறதுக்காண்டி இதை வாங்கி சாப்பிட மாட்டாங்க. ஆனால் எது எதில் கசப்பு இருக்கோ அது எல்லாமே நம்ம உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது ஃப்ரெண்ட்ஸ். அதை மட்டும் நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. நான் தக்காளி ஒரே ஒரு தக்காளி தான் நான் ஆட் பண்ணியிருக்கேன். நல்லா மிக்சியில் அரைச்சி அதுக்கப்புறம் நம்ம வீட்டில் குழம்பு மசால் தூள் வச்சுருப்போம் பார்த்தீங்களா, அந்த மசால் தூள் தான் நான் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். நல்லா எண்ணெயில் போட்டு நல்லா வதக்கு வதக்குன்னு வதக்க போகிறோம். இப்போ சுண்டைக்காய் நல்லா வதங்கிடுச்சு, பூண்டு வதங்கிடுச்சு, வெங்காயம் நல்லா வதங்கிட்டு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து நம்ம நல்லா மசாலா வதங்கிட்டு நல்லா புளிச்சாறு வந்து நல்லா கரைச்சி வச்சுக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். அதை ஊற்றி நல்லா கொதிக்க வச்சு நல்லா எண்ணெய் தெரிஞ்சு வர இறக்குனா நம்ம சுண்டைக்காய் குழம்பு ரெடி. இந்த பூண்டு வந்து ரொம்ப உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது, உங்களுக்கே தெரியும். சுண்டைக்காய் வந்து ரொம்ப நல்லது ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் வந்து வாங்கி சிம்பிளான ரெசிபி தான் நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள் லஞ்சுக்கு. இதுக்கு வந்து காம்பினேஷனாக வந்து நல்லா காரக்குழம்புன்றதுனால மைல்டாக ஒரு கூட்டு பொரியல், புடலங்காய் பொரியல், சௌச்சௌ கூட்டு இந்த மாதிரி வச்சு சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ வந்து நம்ம புளி ஆட் பண்ணிக்கலாம். நல்லா வதங்கிட்டு இப்போ நம்ம அதுக்கு தேவையான அளவு நம்ம புளி ஆட் பண்ணிக்கலாம். இதுக்கு தேவையான அளவு நம்ம கொஞ்சமாக கெட்டியாக தான் வைக்க போகிறோம். அதனால் கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். புளி ஆட் பண்ணிவிட்டு நல்லா கிளறி விட்டு நல்லா அந்த மசால் வாடை போகவும் நம்ம பார்க்கலாம். பாருங்கள், நல்லா கிரேவி மணிக்கு இருக்குது. இப்போ நல்லா கொதிக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா கொதிக்கவும் இப்போ நம்ம தேவையான நல்லா நம்ம சுண்டைக்காய் வந்து நல்லா வேகணும் இல்லைங்களா, அதனால் வந்து நல்லா நம்ம வந்து தண்ணி ஆட் பண்ணி நல்லா கொதிக்க விடலாம். நல்லா ஒரு கிளறி கிளறி விட்டு உப்பு தேவையான அளவு ஆட் பண்ணிவிட்டு நல்லா கொதிச்சு வரட்டும். நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வருங்க ஃப்ரெண்ட்ஸ். நான் சிம்மிலே தான் வச்சுருக்கேன். நல்லா இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துட்டு சூப்பராக இருக்குது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பார்க்க நல்லா எம்மியாக இருக்குது. இந்த காரக்குழம்பு நல்லா அப்படியே சுட சுட சாதத்தில் போட்டு அப்படியே சாப்பிடும்போது ரொம்ப சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த குழம்பு வந்து நீங்கள் நல்லெண்ணெயில் வச்சிங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வந்து நம்ம சாதத்தை வச்சாச்சு. நல்லா சூடாக நல்லா சாதத்தை வச்சு அதில் வந்து நல்லா அப்படியே வந்து நம்ம சுண்டைக்காய் குழம்பு அப்படியே ஊற்றணும் ஃப்ரெண்ட்ஸ். ஊற்றி சாப்பிட்டோன்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கு காம்பினேஷன் வந்து நான் வந்து சௌச்சௌ கூட்டு, பருப்பு பாசி பருப்பு போட்டு நான் வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப சூப்பராக இருக்கும் இந்த கூட்டு வந்துட்டு. சௌச்சௌ நீங்கள் அதிகமாக எடுத்துக்கலாம், ஏன்னா நார்ச்சத்துக்கள் நிறைந்தது சௌச்சௌ வந்து ரொம்ப ரேட்டும் கம்மி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை subscribe பண்ணிடுங்க.